உபரத்தினங்கள், இப்போ நவரத்தினங்கள் நம்ம பார்த்துட்டோம். உபரத்தினங்கள் அப்படிங்கிறதுல கொஞ்சம் இருக்குங்க. எல்லாத்தையுமே நம்ம சுருக்கமாக சொல்கிறேன். நவரத்தினங்களுடைய குணாதிசயங்கள் எல்லாமே நம்ம தெளிவாக பார்த்ததுனால உபரத்தினங்கள் நமக்கு நல்லாவே சீக்கிரமாக நம்ம தெரிஞ்சுக்குவோம். இதை வந்து பார்த்திங்கன்னா மகாரத்தினங்கள் அப்படிங்கிறது தான் அந்த நவரத்தினங்கள், சரிங்களா? அதுக்கு மாற்றாக அந்த நவரத்தினங்கள் அதிகமாக கிடைக்காது. அப்போ அதுக்கு நெருக்கமாக பலனளிக்கக்கூடிய சில கற்களை வந்து நவக்கிரகங்களோடு தொடர்ந்து ஒரு நல்ல தொடர்பில் இருக்கக்கூடிய கற்களை தான் உபரத்தினங்கள் அப்படின்ட்டு நாம் இப்போ கொடுத்துருக்கேன். அதிர்ஷ்டம் அடைய வேண்டும். நவரத்னங்கள் அணியும் போது தவறான கல் அணிந்தால் நெகட்டிவ் பலனும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் உபரத்தினங்கள் தவறான கல் அணிந்தாலும் ஒரு நெ நெகட்டிவ் பலன் வர்றதுக்கான வாய்ப்பு கிடையாது. உபரத்தின கற்கள் கொஞ்சம் விரிசலாகவோ ஓட்ட உடசலாகவோ இருந்துச்சுன்னாலும் கூட பெருமளவு வந்து தீய பலன்கள் கொடுப்பதில்லை. நவரத்தின கற்கள் ஓட்ட உடசலாக போயிடுச்சுன்னா குற்றம், குற்றமுள்ள கல் அணியும் போது அடிக்குது. உபரத்தின கற்கள் குற்றமுள்ள கற்கள் அணியும் போது அதுக்கு சார்ஜ் இல்லை, உயிர் இல்லை அப்படிங்கிற அளவில் வேலை பண்ணாமல் போயிடுமே ஒழிய நெகட்டிவ் பலன் கொடுப்பது வந்து கிடையாது, சரிங்களா? அதாவது நல்லா கவனிக்கணும். நவரத்தின கற்கள் தவறாக இருக்கும்போது நெகட்டிவ் பலன் கொடுக்கும். உபரத்தின கற்கள் தவறான கல்லாக இருந்துச்சுன்னா தீமையை கொடுக்காது, நெகட்டிவ் பலன் கொடுக்காது. ஆனால் நன்மையும் கொடுக்காம போயிடும், சரிங்களா? அந்த அளவுக்கு தான் இதனுடைய விஷயங்கிறதுனால நம்ம தைரியமாக போடலாம். அடுத்தது ஸ்நாக் ஸ்கின் ஸ்டோன். இது வந்து நம்ம தமிழ்நாட்டில் கிடைக்காது, ரொம்ப ரேர். வெளியிலிருந்து எங்கேயாச்சும் ஒரு கடைகளில் பார்க்கும்போது நம்ம வாங்கிட்டு வந்து வச்சுட்டா தான் உண்டு. பொதுவாக இங்கே எங்கேயும் கிடைக்கிறது இல்லை. இது ராகுவுடைய கோமேத கல்லுக்கு மாற்றாக இந்த கற்களை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஜாஸ்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கல்லுடைய ஒரு விஷயம். இது ஒளி புகாது, கட்டையாக இருக்கும், மட்டையாக இருக்கும். அப்படியே அந்த எந்த ஒளியும் பிரதிபலிக்க, சும்மா ஒரு பளபளப்பாக ஃப்ளாஷ் லைட் ஒளி வருதுங்களா, அவ்வளோதான். மனதனுடைய உணர்ச்சிகளை சமநிலைப்படுத்தும், இரத்த ஓட்டம், செரிமானம் தொடர்புடைய அந்த பிரச்சனைகளை இது நீக்கும் அப்படின்னு சொன்னாலும் கூட ராகுவுடைய கோமேதகமே ஒரு காரட்டு ஒரு ரெண்டாயிரரூவா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா குறைந்தபட்சமாக அது கிடைக்குது. அது ரெண்டு காரட்டு போட்டால் போதுங்கும்போது இதை ஏன் பயன்படுத்த போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் நான் கொடுக்கறதில்ல. இருந்தாலும் கம்மி விலையில் ராகுக்கு ஏதாச்சும் கல் இருக்கான்னா அவங்களுக்கு காட்டுறதுக்காக ஒரு சில பீஸ் வச்சுருக்கேன், அவ்வளோதான்.